முருகப்பெருமானை நினைத்து அவரை பார்த்து உளமாற நம்ம வணங்கினோன்னா கண்களில் நீர் வடியும் அப்படிங்கிறது உண்மையான வாக்கு. தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானுக்கு உரிய இந்த பங்குனி உத்திர திருநாள் இந்த ஆண்டு என்னைக்கு வருது, வழிபடும் முறை என்ன, அதே போல் கோவிலில் நடக்கும் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன, அதே போல் சிறப்பான வேலை, நமக்கு பிடித்த வேலை நமக்கு கிடைத்தபடியே அப்படியே நம்ம நினைத்தபடியே நமக்கு அமையணும் அப்படின்னா எந்த ஒரு நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்யணும். அது மட்டுமல்ல, நம்ம நினைத்த காரியம் நடந்தே ஆகணும் அப்படின்னா எந்த ஒரு பதிகத்தை அன்று படிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம பங்குனி உத்திர திருவிழாவாக கொண்டாடுவோம். சிவபெருமான், பார்வதி தேவி, ராமபிரபு, சீதா பிராட்டி, பெருமாள், மகாலட்சுமி தேவி, முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான் திருமணம் நடைபெற்றது அப்படின்னு நம்பப்படுது. பங்குனி உத்திர நாளில் திருமண வனம் வேண்டுவோர், திருமணம் கைகூடணும் அப்படின்னு வேண்டுதல் வைப்பவங்க, வேலை கிடைக்காதவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நினைத்தது நடைபெறும் அப்படின்றது காலம் காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. இந்த வருடத்தின் பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாத உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பிற்பகல் மூணு மணி வரைக்கும் முடிவடையுது. இந்த சுப தினத்திற்கு முன்னதாகவே நம்ம வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி பங்குனி உத்திர திருவிழாவை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வீ வீட்டில் பூஜை செய்து வழிபாடு செய்யணும். இந்த பங்குனி உத்திர நாளில் விரதமிருந்து பூஜை செய்து சிவபெருமான் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்தோம்னா குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடைகள், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா அதையெல்லாம் நீங்கி நம்ம நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நம்பி வரும் நம்பிக்கை. இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு கோவிலில் அபிஷேகத்துக்கு என்னென்ன முக்கியமான மூன்று பொருட்கள் நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதலாவதாக பார்த்தோன்னா எம்பெருமான் முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாடு, இந்த வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்பவர்கள் குறிப்பாக கோவிலில் அபிஷேகத்துக்கு அப்படிங்கிறது வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்னென்னா, சுத்தமான பசும் பால் வாங்கி அந்த அபிஷேகத்தை நம்ம கண்குளிர பார்த்தோன்னா நம்ம நினைத்த காரியம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நடைபெறும். அதே போல் முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது, ரொம்பவே உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான முக்கியமான பொருட்கள்னு பார்த்தோன்னா தேனும் நெய்யும் அதோடு சேர்ந்து பழமும் சேர்ப்பாங்க. ஆனால் குறிப்பாக இந்த தேனும் நெய்யும் அதோடு வாங்கி கொடுக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். நம்ம நினைத்த காரியம் நிறைவேறும், திருமணம் கைகூடும், வேலை நமக்கு பிடித்த வேலை நமக்கு கைகூடும் அப்படிங்கிறது உண்மை. அதனால் பங்குனி உத்திர திருநாளில் அபிஷேகத்துக்கு அப்படின்னு முருகன் கோவிலுக்கு இந்த மூன்று பொருட்கள், சுத்தமான பசும்பால், அதோடு தேன், அதோடு சேர்ந்து நெய் வாங்கி கொடுப்பது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்த விஷயம் பார்த்தோன்னா, குறிப்பாக இந்த வேலை சம்பந்தமாக வேண்டுதல் வைப்பவங்க, அதிலும் அரசாங்க வேலை வேணும், நிரந்தரமான வேலை வேணும், மனதுக்கு பிடித்தமான வேலை வேணும், வெளிநாட்டு வேலை வேணும், கை நிறைய சம்பளத்திற்குடைய மனத்துக்கு நிறைவான வேலை வேணும் அப்படின்னு அந்த வேலைக்காக எண்ணற்ற பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வேலை நிரந்தர வேலை, மனதிற்கு பிடித்தமான வேலை கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு நெய்வேத்தியத்தை நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போய் கோயிலில் வைத்து வழிபாடு செய்து அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கோவிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற பட்சத்தில் வீட்டிலேயே அதை செய்து நம் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு அதை நெய்வேத்தியமாக வைத்து நம்ம வழிபட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த நெய்வேத்தியத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது வேலை சம்பந்தமான எந்த ஒரு மனக்குறையாக இருந்தாலும் அது தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா கோதுமையை பயன்படுத்தி ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யணும். கோதுமையில் பாயசம் செய்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா கோதுமையில் புட்டு செய்து வெல்லம், தேங்காய், நெய்யெல்லாம் திருவி போட்டு புட்டு செய்து அதை நெய்வேத்தியமாக வைப்பா வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா முழு கோதுமையை நல்லா ரவ ரவையாக அரைத்து அதை வைத்து சர்க்கரை பொங்கல் செய்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி கோதுமையை பயன்படுத்தி நம்ம இனிப்பு செய்து நெய்வேத்தியம் செய்வது அப்படிங்கிறது, கோதுமை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்குரிய தானியம். சூரிய பகவான் அப்படிங்கிறது நமக்கான வேலை கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த கோதுமையை பயன்படுத்தி நம்ம இனிப்பு நைவேத்தியம் செய்து பங்குனி உத்திர திருநாளில் அந்த ஒரு நைவேத்தியத்தை முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டுமல்ல, அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா சர்க்கரை பொங்கல், இனிப்பு நான அப்பம் செய்து, அதிலும் கோதுமையில் அப்பம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் பால் பாயாசம், பருப்பு பாயாசம், இந்த மாதிரி நைவேத்தியங்களை வைத்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா நம்ம நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கணும், நம்ம நினைத்தது முருகப்பெருமான் அப்படியே நமக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பதிகத்தை நம்ம வீட்டில் கண்டிப்பாக பங்குனி உத்திரத்தால் திருநாளன்னைக்கு நம்ம பாராயணம் செய்யணும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் பாவங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் பெறுவதற்கும் எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும் கூட மிகவும் சக்தி வாய்ந்த முருகன் பதிகங்களில் ஒன்று முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த துதின்னு பார்த்தோன்னா இந்த குமாரஸ்தவம். பாம்பன் சுவாமிகளால் அருளப்பட்ட இந்த துதியை நம்ம படித்து பாராயணம் செய்வது, அதுவும் பங்குனி உத்திர திருநாளன்னைக்கு பாராயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மொத்தமாக நாற்பத்தி நாலு வரிகள் கொண்ட இந்த துதி முருகனை அனைத்திற்கும் தலைவன் போற்றி அப்படின்னு முருகனின் அருளை வேண்டி பாடப்பட்டதான ஒரு அற்புதமான துதி. இந்த ஒரு குமாரஸ்தவத்தை நாம் பங்குனி உத்திர திருநாளில் பாடினோன்னா நம்ம நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். ஓம் ஷண்முகப்பதையே நமோ நமக, ஓம் ஷண்முக பதையே நமோ நமக அப்படின்னு ஆரம்பிக்கும் இந்த ஒரு நாற்பத்தி நாலு வரிகள் கொண்ட அந்த பாடலை கண்டிப்பாக பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு நம்ம பாடி பாராயணம் செய்து நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த பாடல்கள் தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய பாடல் வரிகளையும் பதிவிடுறேன். தெரியாதவங்க அதை பார்த்து பாராயணம் செய்து முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.